அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது mahaperiyava aanmegam YouTube channel. கைப்பிடி மண் இருந்தால் போதும், உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீரும். மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன? குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, குழந்தைகள் சொல் பேச்சு கேட்காம இருக்கிறது, கடன் பிரச்சனை, எதிரி தொல்லை, தீய சக்திகளின் பாதிப்பு, தொழிலில் முன்னேற்றம் இல்லாமல் இருக்கிறது, நல்ல வேலை கிடைக்காதது, வேலைக்கேற்ற ஊதியம் கிடைக்காதது, நினைத்தபடி திருமண வாழ்க்கை அமையாதது, ஜாதகத்தால் ஏற்படக்கூடிய தோஷங்களில் உள்ள பிரச்சனைகள், ராகுகேது பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சி, இதை மாதிரி கிரகங்களின் பயிற்சியால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், சொந்த வீடு யோகம் இல்லாதது, வீட்டில் நிம்மதி இல்லாதது, மன நிம்மதி இல்லாதது, இதை மாதிரி பிரச்சனைகள்லாம் நூற்றுல எண்பது பேருக்கு இருக்குது. இது எல்லாமே இருக்கோ இல்லையோ, இதில் ஏதாவது ஒன்று ரெண்டு பிரச்சனைகள் இருக்கும். பக்கத்து வீட்டுக்காரங்க கூட சண்டை, கடன் தொல்லை, நகையை மீட்க முடியல, ஒரு கோயிலுக்கு போக முடியல, வழிபாடு செய்ய முடியல, வீட்டில் நல்லது கெட்டது பண்ண முடியல, எதை பண்ணாலும் சண்டை, இது மாதிரி வீட்டுக்கு வீடு ஏதாவது ஒரு பிரச்சனை. நான் நல்லா சாமி கும்பிட்றேங்க, நல்லா கோயிலுக்கு போகிறேன், எல்லா மந்திரமும் சொல்கிறேன், எனக்கு ஏன் நல்லது நடக்க மாட்டேங்கி அப்படிங்கிற ஒரு கோபம், விரக்தி, எனக்கு எந்த நல்லதுமே வாழ்க்கையில் நடக்காது அப்படிங்கிற விரக்தி, இதெல்லாம் உங்களுக்கு சரியாகணுமா? நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. நம்ம சேனலில் நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் முப்பது மட்டும். ஆதரவற்றவர்களுக்கு இந்த உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் இணைந்து எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். கைப்பிடி மண் போதும். பிறந்த எல்லாருமே கடைசியில் மண்ணுக்கடியில் தான் போக போகிறோம். நம்ம மண்ணுக்கு மேலே இருக்கிற வரைக்கும் நம்ம தேவைகள் பூர்த்தி ஆகிறதுக்கும் நம்ம ஆசைகள் நிறைவேறதுக்கும் இந்த ஒரு கைப்பிடி மண் இருந்தாலே போதுங்க. உங்கள் பிரச்சனையும் கண்டிப்பாக தீரும். ரெண்டு சூட்சமாக சொல்கிறேன். முதல் சூட்சமம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் அடிப்படை காரணம் குலதெய்வத்தோட அருள் இல்லாதது தான். குலதெய்வத்தோட அருள் இல்லை அப்படின்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். என்ன அவன் நல்லது செஞ்சிட்டு இருந்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த குலதெய்வத்தை நம்ம வீட்டுக்கு வர வைக்கணும். அதைத்தான் நம்ம இப்போ இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். எனக்கு குலதெய்வமே தெரியாது அப்படிங்கிறவங்க என்ன செய்யலாம் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன்.
நீங்கள் அமாவாசை, பௌர்ணமி, வெள்ளிக்கிழமை, பஞ்சமி, உங்கள் பிறந்த நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் வரக்கூடிய நாளில், இப்போ நான் சொன்ன நாளில் எந்த நாள் உங்களுக்கு சாத்தியமோ அந்த நாளில் நேராக உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போங்க. சும்மா போகாதீங்க. போகும்போது முதல்ல அரை கிலோ வெல்லம் வாங்கிட்டு போங்க. போய் நேராக கொண்டு போய் மடப்பள்ளியில் கொடுங்க. முடிஞ்சால் அரிசி, வெல்லம், நெய், ஏலக்காய், முந்திரி, திராட்சைன்னு பொங்கல் செய்கிறதுக்கு தேவையான எல்லா பொருளுமே வாங்கி கொண்டுட்டு போய் மடப்பள்ளியில் கொடுத்துருங்க. நீங்கள் பொங்கல் செய்கிறதா இருந்தால் தனியாக நீங்கள் அதை வாங்கிக்கோங்க. அது போக எக்ஸ்ட்ரா வாங்கி மடப்பள்ளியில் கொண்டு போய் சேர்த்துடணும். கோயில் மடப்பள்ளியில், அதாவது கோயில் மடப்பள்ளிங்கிறது கோயிலில் சாமிக்கு பிரசாதம் செய்யக்கூடிய இடம். அங்கே இருக்கக்கூடிய அர்ச்சகர் வந்து தினமும் சாமிக்கு ஒரு பிரசாதம் வைப்பார். அதை தயாரிக்கக்கூடிய இடம் தான் பார்த்தீங்கன்னா அந்த மடப்பள்ளி. அங்கே கொண்டு போய் சேர்த்துருங்க. அதை முதல்ல கண்டிப்பாக செஞ்சுருங்க. அப்படி போகிற அன்னைக்கு கோயிலில் உங்கள் குலதெய்வத்துக்கு நேராக மண் ரோடு இருக்கும் இல்லையா, குலதெய்வ கோயிலுக்குள்ளேயே மண் பகுதி இருக்கும் இல்லையா, அதுலேருந்து ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்துகிட்டு வாங்க. வீட்டுக்கு வந்து அந்த மண்ணை ஒரு தட்டில் பரப்பி அது மேலே ஒரு அகல் விளக்கு வச்சு நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு பிரம்ம முகூர்த்த நேரத்துலையும் சாயங்காலம் அஞ்சு நாற்பதுலேருந்து ஆறு நாற்பதுக்கும் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் நிலைவாசலில் தீபம் ஏற்றுங்க. அதன் பிறகு அந்த மண்ணை கொண்டு போய் எடுத்த இடத்துலே போட்டுறணும். இது மொதல் சூட்சமும். எனக்கு குலதெய்வமே தெரியாதுங்க, எனக்கு குலதெய்வ கோயில் பக்கத்தில் இல்லைங்க அப்படிங்கிறவங்க என்ன செய்யுங்க, நீங்கள் இருக்கக்கூடிய பகுதியில் சிவாலயம் அல்லது எல்லை தெய்வம் இருக்கும். ஒன்று சிவன் கோயில் இருக்கும், அல்லது ஏதாவது ஒரு எல்லை கோயில் இருக்கும். ஏதாவது ஒரு அம்மன், இசக்கியம்மன், பேச்சியம்மன், முப்பிடாதி அம்மன், கன்னிமார், ஏதாவது ஒரு எல்லை தெய்வம் இருக்கும். அந்த கோயிலில் ஏதாவது ஒரு மரம் இருக்கும். அந்த மரத்தில் வடக்க ஒரு வேர் போகும். அந்த பகுதியிலிருந்து ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்துகிட்டு வந்து இப்போ நான் சொன்ன மாதிரியே தீபம் ஏற்றிட்டு அதன் பிறகு அந்த மண்ணை கொண்டு போய் அதே இடத்துல சேர்த்துருங்க. இப்படி ஒரு தீபம், அதாவது குலதெய்வமே உங்கள் வீட்டுக்கு வந்துருச்சு. அந்த குலதெய்வத்தை உங்கள் வீட்டில் வச்சு நீங்கள் தீபம் ஏற்றி அந்த சக்தியை ஃபுல்லாக உங்கள் வீட்டில் இழுக்கிறது தான் அந்த பரிகாரமே. அப்போ குலதெய்வம் உங்கள் வீட்டில் இருக்கும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே இருந்த இடம் தெரியாமல் போகும். ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு சூட்சம பரிகாரம் இது. இந்த பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து உங்களால் செய்ய முடியுது அப்படின்னாலே உங்ககிட்ட எந்த கெட்ட சக்தியும் இல்லைன்னு அர்த்தம். ஆனால் இதை செய்யும் போது உங்களுக்கு நிறைய தடங்கள் வரும். உங்களை சுற்றி இருக்கக்கூடிய கண்திஷ்டி தோஷங்களோ அல்லது தீய சக்திகளின் பாதிப்போ இதை செய்ய விடாமல் தடுக்கும். அதையும் மீறி குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டி இந்த பரிகாரத்தை செஞ்சிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே இருந்த இடம் தெரியாமல் போகுங்க. இப்போ நான் சொன்ன இந்த தகவல் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது மட்டுமல்ல, குலதெய்வத்தை வீட்டிற்கு வரவழைக்கு இன்னும் நிறைய பரிகாரங்கள் இருக்குது. பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய பரிகாரங்களும் இன்னும் நிறைய இருக்குது. இப்போ நான் சொன்ன இந்த விஷயம் உங்களுக்கு சாத்தியம்னா நம்பிக்கையோடு இதை செஞ்சு பாருங்க. வாழ்க்கையில கண்டிப்பாக ஒரு மாற்றம் உங்களுக்கு உண்டாகும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குலதெய்வத்தின் அருளாலும் மகா பெரியவாவின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.